பொதுவாக நம்ம ஜல்லிக்கட்டு காளை வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 2-3 கவுரு போட்டு தான் நம்ம வாங்கிட்டு வரும்போது கொண்டு வருவோம். அந்த மாதிரி கேரக்டர் உள்ள மாடுகளை தான் பெரும்பாலும் நம்ம விரும்புகிறோம். அந்த வகையில் இந்த மாடு நம்ம வீட்டுக்கு வரும்பொழுது 2-3 கவுத்துல தான் வந்துச்சு. மேக்ஸிமம் நம்ம வீட்டுக்கு வந்தோடனே ஒரு 2 நாள் 3 நாளைக்குள்ளே அது எவ்வளோ பெரிய மாடு, எவ்வளோ ஆக்ரோஷமான மாடாக இருந்தாலும் நான் ஒரு கயத்துக்கு வந்து நம்ம ஈஸியாக பழக்கிடுவோம். அதே நிறைய வீடியோக்கள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மாட்டை மட்டும் என்னால் ஒரு கயத்துக்கு பழக்கவே முடியலை. ஏன்னா இந்த மாடு நம்மள்ட்ட வர்றதுக்கு முன்னாடி ஒரு வயதான அம்மாக்கிட்ட, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, அவங்கக்கிட்ட தான் இந்த மாடு வந்து இருந்துச்சு. ரொம்ப சாஃப்டான மாடு, ரொம்ப சாஃப்ட். அவங்கக்கிட்ட ஒரு கயத்தில் ரொம்ப சாதுவாக இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நம்மளை பிடிக்கவே விடலை. 3 கவுரு 4 கவுரு போட்டாலும் கண்ட்ரோலே கிடையாது மாடு. கவுரு அவுத்து ஒரு மேய்ச்சலுக்கோ எங்கேயோ ஓட்டுற கவுரு அவுத்துட்டோம் அப்படின்னாலே ரொம்ப ஆக்ரோஷமாக மாறிடுது மாடு. ஸோ நம்மளை போட்டு பாயிறதா இருக்கட்டும், கண்ட்ரோலுக்கே வர்றதே இல்லை. சுத்தமாக நம்மளை நம்பவே மாட்டேங்குது. சரி என்னடா பண்ணலாம் இந்த மாட்டை, எப்படா நம்ம கை சேர்க்கறது, சரி தீவனங்களையாவது நல்லா கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு தீவனங்கள் எவ்வளோ தீவனங்கள் கொடுத்தாலும் தீவனங்களை மட்டும்தான் சாப்பிடும். சாப்பிட்டு முடிச்சுட்டு கவுத்த தொட்டோம்னா நம்மளை பாய வந்துடும். இது ஏன் இந்த மாதிரி மாடு மாறிடுச்சு அப்படின்னா, இவ்வளோ நாள் ஒரு இடத்துல இருந்துட்டு அவங்கள நம்பிட்டு அவங்கள பிரிஞ்சவொடனே சுத்தமாக எங்களை வந்து நம்பலை. இவங்களால் நமக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த மாடு வயதான மாடு, கடை சேர்ந்து 1-2 வருடங்களுக்கு மேலே வந்து இருக்கும். அதனால தான் இந்த மாட்டால் வந்து நம்மளை நம்ப மாட்டேங்குது. இந்த மாடு வந்து நம்மளை நம்பலை. வயதான மாடுகள் எப்போவுமே வீரியமாக இருக்கும், ரொம்ப ஆக்ரோஷ குணத்தோடவும் இருக்கும். உங்களுக்கு வந்து மாட்டோட அனுபவம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியும். இளம் மாடுகளை காட்டிலும் வயதான மாடுகள் அவ்வளோ ஈஸியாக நம்மள்ட்ட வந்து அடாப்ட் ஆகாது. அதோட மூர்க்க குணத்தோடு தான் அது இருக்கும். இந்த மாட்டை பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ லென்த்தில் கவுரு போட்டு பிடிக்கிறோம் அப்படின்னு. அந்தளவுக்கு இல்லையே நண்பா, நீங்கள் பக்கத்துலேயே பிடிக்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப தெளிவாக செய்யணும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம கூட இருக்க நண்பர்களுக்கும் எந்த ஆபத்தும் ஏற்பட்டுறக்கூடாது, நமக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாது, மாட்டுக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ஏன்னா இந்த மாடு வந்து மற்ற மாடுகளோட பயங்கரமாக தலை போட பார்க்குது, அதாவது பாய்ச்சலுக்கு போகுது. நம்ம வீட்டில் ஏற்கனவே 10 மாடுகள் நிற்கிது. அப்படிங்கும் பொழுது இந்த மாடு கவுரு அத்துக்குச்சு அப்படின்னாலும் நமக்கு பிரச்சனை, கவுரை உருகிட்டு நம்மளையோ பசங்களையோ பாஞ்சிருச்சுனாலும் நமக்கு பிரச்சனை. ஸோ நம்ம சேஃபாக பொறுமையாக கையாளுறதுல தப்பே கிடையாது. நம்ம வந்து பொறுமையாக 4 கயிறோ 3 கயிறோ இல்லை லென்த்தாக கவுரு போட்டு பொறுமையாக வந்து பிடிக்கலாம். இந்த வீடியோ நான் போடுறதுக்கான நோக்கம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு மாட்டை நம்மளால் கண்ட்ரோல் பண்ணி ஒரு கயிறுக்கு பழக்க முடியலை அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக பதிவு பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாடு நம்ம வீட்டுக்கு வந்து 2 மாதம் முழுசாக முடிஞ்சிருச்சு. இது நான் இன்றைக்கி எடுத்த வீடியோ தான். 2 மாதத்துக்கு அப்புறமும் இது 3 கயிறு 2 கவுரில் தான் நிற்கிது. ஒரு வழியாக நீ என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்னைய பாஞ்சாலுமே பரவாயில்ல அப்படின்னு ஒரு கவுத்தில் போட்டு மாட்டை வந்து கட்டிட்டேன்.
இதுக்கு அடுத்து ஒரு கவுத்தில் தான் போட்டு வந்து மாட்டை பிடிக்க போகிறேன். இந்த மாடு வந்து சேல்ஸு கிடையாது. நம்ம நண்பர் ஒருத்தரோட மாடு. அவரால் வந்து பார்க்க முடியாத வேலைக்கு போயிட்டுருக்காரு. அவரால் பார்க்க முடியாத சூழ்நிலை காரணமாக அவர் சந்தைக்கு கொடுக்க மனசு இல்லை நண்பா, நீங்கள் வந்து பார்த்துக்கிறீங்களா, அதுக்கு உண்டான செலவை வந்து நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் கொண்டு வந்து அந்த மாட்டை வந்து கொடுத்துருக்காரு. இந்த மாடு வெளிவரட்டு வாடி எங்கேயுமே அவிழ்க்கலை. பாசத்துக்காக மட்டுமே வளர்ந்த ஒரு மாடு. அன்பு பாசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டும், பரிசுக்காகவோ வேடிக்கைக்கு ஏற்றணும், வாடி விரட்ட அவிழ்க்கணும் அப்படிங்கிற எந்த எண்ணமும் கிடையாது. மாடு உயிரோடு இருக்கணும், நம்ம பிள்ளை மாதிரி வளர்த்துட்டோம் அப்படிங்கிற பாசத்தினால இந்த மாடு வந்து நம்ம வீட்டில் வந்து இப்போ நிற்கிது. நம்ம நண்பரோட மாடு தான், சேல்ஸ் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.